உலக tamil மக்கள் அனைவருக்கும் Enithai Thodarvom சார்பாக மலர்ந்த வாழ்வின் மகிழ்ச்சி தங்கட்டும், புலர்ந்த பொழுதின் பொருள் விளங்கட்டும், அலர்ந்த பூமணம் அகத்தில் தவழட்டும், மலர்ந்த நறுமணம் மனங்களில் நிலைக்கட்டும், கலங்கா நெஞ்சம் களிப்புற எய்தட்டும், வளம்பெறும் வாழ்வில் வளரட்டும் வசந்தமே. என் இனிய tamil மக்களுக்கு என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வீடியோல எந்தெந்த புத்தாண்டுகள் இந்தியா மட்டும் இல்லாம பல உலக நாடுகள்ல கொண்டாடப்படுகிறது என்பதை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tamil கேலண்டர் படி சித்திரை ஒன்னும் இங்கிலீஷ் கேலண்டர் படி ஏப்ரல் பதினாலு தேதியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கேலண்டர் தமிழர்கள் மட்டும் அல்லாமல் அசாம், வெஸ்ட் பெங்கால், கேரளா, மணிப்பூர், நேபாள், ஒடிசா, ராஜஸ்தான், புதுச்சேரி மற்றும் பஞ்சாப் ஆகியவர்களால் இந்தியாவிலும் உலக அரங்கில் Sri Lanka, Malaysia, Singapore, Myanmar, Laos, Cambodia மற்றும் இந்தோனேஷியாவில் சில பகுதிகளில் இவை பின்பற்றப்படுகிறது. Tamil New Year tamil வருட பிறப்பு உலகெங்கும் உள்ள tamil உறவுகளால் கொண்டாடப்படுகிறது. போகா பிகு நார்த் ஈஸ்டில் உள்ள அசாமியர்களால் கொண்டாடப்படுகிறது. பொஹிலா பொயிஷ்கா பெங்காலி காலண்டரில் முதல் தினம் ஆகும். வெஸ்ட் பெங்கால், பங்களாதேஷ், திரிபுரா மற்றும் ஜார்க்கண்ட் மக்களால் கொண்டாடப்படுகிறது. பானா சங்கராந்த் ஒடிசாவில் வாழும் மக்களால் இது கொண்டாடப்படுகிறது. சங்கின் ஃபெஸ்டிவல் அருணாச்சல பிரதேசம் மற்றும் சில அசாமில் வாழும் மக்களால் கொண்டாடப்படுகிறது. விசாகு அசாமில் உள்ள சில பழங்குடி மக்களால் கொண்டாடப்படுகிறது. குடி பட்வா மராத்தி மற்றும் கோவா மக்களால் கொண்டாடப்படுகிறது. விசு நமது அண்டை மாநிலமான கேரளா மக்களால் கொண்டாடப்படுகிறது. பிசு தொழுநாடு எனப்படும் கர்நாடகாவில் உள்ள ஒரு பகுதியில் கொண்டாடப்படுகிறது. ஜர் சிட்டல் பீகார் மற்றும் நேபாள் மக்களால் கொண்டாடப்படுகிறது. வைசாகி பஞ்சாப் நார்த் மற்றும் சென்ட்ரல் இந்தியாவில் இது கொண்டாடப்படுகிறது. உலக அரங்கில் அலுத் அவுருதா என ஸ்ரீலங்காவிலும், திங் யான் என மியான்மரிலும், பி மாய் என லாவோஸிலையும், செங்க்ரான் என தாய்லாந்திலும், மோகா சங்கராந்த் என கம்போடியாவிலும் கொண்டாடப்படுகிறது. இது போன்ற அரிய தகவல்களை காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Enithai Thodarvom.